உன் மாம்பழம் வியாபாரத்தை பையன் பொறுமையா சொல்லு.
ம் பொறுமையா சொல்லவா? மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம். இந்த பெருமை போதுமா? மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானே
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானையா அழகா இருக்கு.
இருக்கு. என்னை அப்படியே நீ தான் கடிக்க போற உசர இருக்க. என்னை எப்படியா நீ தான் கடிக்க போற. அநியாய நேரம் அழகாக அங்கங்க ஒன்ன கடிக்க போறேன். தீர்மானம் பண்ணு நீ அம்சகத பொண்ணு என்ன சுத்தி வாடா தாரே மாறு மாம்பழமா.
வந்துக்கிட்டு ஆடிக்கிட்டே இருக்க. மேஜா பாட்டு முடிச்சுடு.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறியா?
ஆமா.
உனக்கு எனக்கும் போட்டி தெரியும் பதக்கு.
என்ன போட்டி?
ஆ பதக்கிறேன்.
ஏறாத மலமே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு மாம்பழம், சாந்தி விட்டு பழுத்திருக்கு மாம்பழம்.
ஏறாத மரமேலே இழந்த பழுத்திருக்கு இழந்த பழுத்திருக்கு இழந்த பழுத்திருக்கு.
நான் சாந்தி விட்டு இதுல ஏறி
கொன்றுவேன்.
நான் இதுல ஏறி
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்க.
ஆய்
நாங்க நாலு பேரு ஏறி,
அந்த புள்ள அத்தோட நாரி
சூப்பர்
நாங்க நாலு பேரு ஏறி குலுக்கட்டுமா?
மோகன்தாசன்னே, நீ விடிய விடிய குலுக்குனாலும் உனக்கு ஒரு சட்டு தண்ணி கூட வராது.
அட கீரை முண்டை, அந்த புள்ள இருக்க போது நீ ஏன்டா குலுக்குற?
டேய்
அந்த புள்ள சடை சடை சடை.
ஏய், இப்ப எப்ப இப்ப எப்ப இவ குழுக்கள் சீட்டு போட்டா நீங்க ஊரா அவளை சேர்த்துக்கிட்டு தர்றீங்க?
ஏப்பா அது இல்லப்பா, பாட்டு ஒரு துணைக்கு தானே. ஆ
சரி சரி, நீனும் ஒரு மார்க்கமா இருக்க, இந்த இந்த குட்டச்சியும் ஒரு மார்க்கமா இருக்கா.
இவர் பெரிய வளர்த்தி, பெரிய இவர் மாதிரி.
ஆமா
நீ நீ இன்னும் ரொம்ப வளர்த்தியாயா?
நான் சொல்றேன், இங்க வா, இந்த வா, இங்க வா, நில்லு நில்லு, அப்படி சும்மா நில்லு, பொழந்துடுவேன் பொழந்து.
என்ன என்ன நின்னுதான் இருக்கிற
என்னென்னமோ பண்றாங்க தெரியுமா? கட்டி பிடிச்சிக்கிட்டு புதுக்குறாங்க. உன்னை புதுக்குறனா ஒரு மயிரும் கொண்டு போக மாட்டா.
ஒன்றுவ. ஏய்
இந்த மாதிரி இந்த தோல் டெம்பரா இருக்கிறவன் தான் உன்னை கூப்பிடுவேன். இது சுருங்கிருச்சு விராலிமலை பஸ் ஸ்டாண்ட்ல உன்னைய அடியே அடியே உன்னை முறுக்கு வைக்க கூட கூப்பிட மாட்டாங்கடி.
கூப்பிடாட்டி பரவாயில்ல, நிப்பாடியா. சரி உடனே கூப்பிடாது.
இருக்கிற வரைக்கும் நல்லா செஞ்சு பிடிச்சி ஆடி, ஒரு மயிரும் கொண்டு போக முடியாது.
யோ கூப்பிட போறியா இல்லையா? போனி மைக் எடுத்து மண்டை உடச்சு சும்மா.
என்னத்த கொண்டு போற? அடுத்து நம்ம கீத்து கீத்தா அது ஏழை விட போற மாதிரி. இந்த எப்படி இருக்கு?
என்ன
ஷூட் பண்ணுப்பா. பொருத்தம் எப்படி இருக்கு? உங்க அம்மா அப்பாவும் எங்க அம்மா அப்பாவும் சேர்ந்து இப்படி பொருத்தம் பார்த்தாலும் அமையாது பொண்ணு மாப்பிள்ளை தெரியுமா? நம்ம ரெண்டு நச்சுன்னு இருக்குமா?
சரி அதுக்கு என்ன?
என்னை கட்டிக்கிறியா?
ஐயா அடியா கையா.
இப்ப நீ என்ன பண்ணிட்டு தான் இருக்க? ஏடா தம்பி,
வாட்ச்மேன் அந்த உயர்ந்த வாட்ச்மேனுக்கு மண்டையில முடியல தெரியுமா?
மண்டையில முடி
தடவிக்கிட்டே கிடக்க வேண்டியது, மிளுக்கு மிளுக்குன்னு இருக்கும்.
அப்புறம் என்ன வலுவலுன்னு இருந்தா தானே பிடிக்கும்.
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் எங்க ஆலமரம்
அங்கே விழுது பதினாயிரம் நானே நானே நானே
தன்னை நானே நான் என்ன நானே
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி பவிதிக்கு முடிக்க போறேன் நானே நானே நானே.
விழுத வெட்டி கீழறங்கி கீழறங்கி
கொண்டமலை கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்டு கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
குலசாமி கோயிலுக்கு
கூட்டமாக வந்திடுவோம்.
எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவான். பச்சை பார்வை தீராதடி மச்சங்குடி மாறாதடி
தேடியே வந்தனும் பூசவா சந்தனம்
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குடி மாறாதடி
தேடியே வந்தனும் பூசவா சந்தனம்
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குடி மாறா.
எங்க போனாலும் உன்னை தேடி ஆசத்தில்லாத வருவேன்.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
நான் அப்போது பார்த்த உள்ள எனக்கு அடையாளம் தெரியவில்லை. பாரா
அட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்றா, என்னமோ சொல்லுறா, என் போத தெரியமுல்ல, அது என்னன்னு புரியமுல்ல. நான் அப்போது பார்த்த புள்ள இவ
எனக்கு அடையாளம் தெரியவில்லை.
ஐயிர மீன் பிடிக்க போனே ஆத்துல,
ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல,
ஐயிர மீன் பிடிக்க போனே ஆத்துல,
ஒரு ஆறோ மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல,
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேரில,
நானும் கையாலத்தான் சொல்லி புட்ட நேருல ஒன்ன கை
கை பிடிச்சு கொண்டாடுவேன் ஊருல தேருல. ஐயிர மீன்
மீன் மீன் பிடிக்க போன ஆத்துல.
பணியாரம் சுட்டு தரீங்க என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரீங்க.
ஆப்பா சுட்டு தரேன்டா என் புரு.
என்ன ஆப்பண்டா? ஆப்பம் சத்தியமா ஆப்பம் நீயே.
ம்
ஆப்பம் ஆப்பம்
புரட்டா புரட்டாசியில நாடகம் இருக்கா?
இருக்கு
உனக்கு புல்லா இருக்கா? எனக்கும் புல்லா இருக்கு.
என்ன சொல்றீங்க? ரெண்டு பேத்துக்குமா புல்லா இருக்கு?
சரி, ஐப்பசியில
இருக்கு, கொஞ்சமா இருக்கு.
கொஞ்சமா இருக்கா? எனக்கும் கொஞ்சம்.
உங்க ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சமா இருக்கா?
சரி, கார்த்தியில
இல்ல
காத்தியில காத்தாடுதா?
கார்த்தியில வேணாம்டா, மழை மயிர்ல வருது.
மழை வரும்ல,
நாய்க்கு உகந்த மாதம்படி.
அப்ப இழுத்துக்கிடு
நாய் உரா இழுத்துக்கிட்டு தெரியும் போது நம்ம எடுத்துக்கிட்டு தெரிஞ்சா விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
கொலைக்கும்.
அதனால
பணியாரம் சுட்டு தரீங்க என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரீங்க.
ஆப்பா சுட்டு தரேன்டா என் புருஷா, ஆப்பா சுட்டு தரேன்.
பஞ்சு முட்டை சேலை கட்டி
பட்டு பொண்ணு விக்க போட்டு
எவ்வளவு பஞ்சு முட்டை சேலை கட்டி
பட்டு பொண்ணு விக்க போட்டு
கஞ்சி கொண்டு போறவட நெஞ்சே குள்ள நீ வரியா.
நெஞ்சு நீ வரியா.
I love you.
I too love.
கிட்டவா, உன்னை காதல் பண்றேன்.
என்ன காதல் பண்ண உடனே கிட்ட வந்துடணுமா?
ஹலோ ஹலோ, காதல் பண்ணா தான் கிட்ட போகலாம், பண்ணாதவங்கள்ட்ட எதுக்கு கிட்ட போகணும்?
ஆமா ஆமா, வா கிட்டவா, பொழந்துரையும் பொழந்து
வந்துட்டேன்
அதுக்கு தானே கூப்பிடுறேன்.
வா.
வந்துட்டேங்க.
டேய், ஒரு காதலனுக்கும் காதலுக்கும் சின்ன கேப் இருக்க கூடாது.
ஏப்பா
கேப் இருந்தா இடையில எவனாவது சொல்லிட்டு போயிருவேன்.
நீ என்ன வாயிலையா சொல்ல போற?
சரி
கிட்டவா, ஒரு ஒன்னத்தையும் கொண்டு போக முடியாதுடி.
ஏன் வேர்க்குதுங்க.
வேற அப்படி நல்லா தொடச்சு விட்டுறலாம்.
வா சாந்தி,
தன்ராஜ்,
என்னைய விட்டுட்டு வேற எவன்ட்டையும் ஜம்ப் பண்ணி போயிருவியா?
நீ கவலையே படாதீங்க.
போகிற அளவுக்கு நல்ல வை.
உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா உங்க தம்பியை வச்சு நானே பாத்துக்குவேன்.
ஓ அச்சா பொல்தாக.
என் தம்பியை நீ பாத்துக்கிருவேன். ஒரு நூறு நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து உருகி விட்டு அவன் மண்டையில
ம், எந்த தம்பியை சொல்றீங்க?
என் சின்ன தம்பி எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்கள் பார்ப்போம்.
சரி ஏ சாந்தி, குண்டியை திருப்பாத நேரம் இல்லை, பொழந்துடுவேன் பொழந்து.
சொல்லுங்கள் தன்ராஜ்.
தினமும் ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையை சந்திப்பேன்.
ஆ, அப்ப நீங்க பொறுக்கி தானே?
நீ நாப்பில தினமும் ஒரு ஆம்பளையை சந்திக்காம அப்படியே ஒண்டியாவே தர்றேன். இப்படி பிடிச்சி பார்க்கும்போதே அந்த பிள்ளைகளோட டெம்பரை சொல்லிடுவேன்.
என்ன டெம்பர்?
ஒரு சில பிள்ளைகளை இப்படி பிடிச்சி பார்ப்பேன், மிதுக்கு மிதுக்குன்னு பிராய்லர் கோழியை பிடிச்சது மாதிரியே இருக்கும்.
சரிங்க.
இன்னும் சில பிள்ளைகளை பிடிப்பேன், வேலிக்கருவை குச்சியை பிடிச்சது மாதிரியே இருக்கும். உன்னைய பிடிக்கும் போது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
விராலிமலை பஸ் ஸ்டாண்ட்ல பீதிங்கிற பன்னிக்குட்டியை பிடிச்ச.
மூஞ்சி மகர கட்டை பாரு. என்ன பார்த்தா பண்ணு மாதிரி உனக்கு?
நீ பீதிங்கிற பன்னில முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ் திங்கிற பன்னி.
இல்ல, நான் முட்டை வச்சா பிடிக்காது எனக்கு.
பன்னில ரெண்டு ஐட்டம் இருக்கு, ஒன்னு ஒயிட் ஒன்னு பிளாக்.
என்ன?
நீ ஒயிட்.
யோ, என்ன என்னை பத்தி மறுபடியும் பண்ணி சொல்ற?
சரி, என்ன கேக்குதுங்க?
வேற பாட்டு அதே பாட்டு பாடுங்க.
ஆகாய தாமரை படவா? இந்த பிள்ளைக்கு பிடிக்கல.
குடிக்கிறதுக்காக பாடக்கூடாது.
ஓ வசந்தராதா தேன் சுமந்த ரோஜா, என் தேகம் என் தேசம் என்னாலும் சந்தோஷம், என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயோ.
ஓ வசந்தராஜா,
தேன் சுமந்த ரோஜா என் தேகம் என் தேசம் என்னாலும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயோ. ஓ வசந்தராதா தேன் சுமந்த ரோஜா. ஓ பஞ்சு மேகங்கள் உன் பிஞ்சு பாதங்கள் மண் தொட்டதால் இன்று செவ்வானம் போலாச்சு. விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீயே பெண்ணே.
வெண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீயே கண்ணே.
சூடிய பூச்சரம் வாரவில் தானோ
ஓ வசந்தராஜா
தேன் சுமந்த ரோஜா. ஓ ஆராதனை நேரம் ஆலாபனை ராகம் அலைவாயுதே மோகம் அனலூட்டுதே தாகம் விண்மேகமே வா வா இதழ் நீரை தூவு. விண்மேகமே
மேகமே பாபா இதழ் நீரை தூவே.
மன்மத கோவிலில் பாலபிஷேகம்.
வசந்த ராஜா
தேன் சுமந்த ரோஜா என் தேகம் என் தேசம் நாளும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயோ. ஓ வசந்தராதா தேன் சுமந்த ரோஜா. ஓ
ஏங்க அப்படியே என்னை காதல் பண்றீங்க?
ஆமாடா
நான் உங்களை எப்படி நம்ம லவ் பண்ண நினைச்சிட்டு இருக்கேன்?
பண்ணு.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கு நீ
நீ இல்லாத வாழும் வாழ்க்கை வீண்டானோ.
வாழ்வு
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கு நீ இல்லாத வாழும்
வாழ்வு ஏனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாமனாலும்
வாடை காலமே நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னால் தனிமையே எனது நிலைமையோ தந்த கவிதையோ கதையோ.
இருந்தாலும் இருநெல்லும் இருந்தாலும் நீரிலோடுமோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும்.
உயிர் விரிந்தாலும் அன்பே பொன்மார்பில் சாயனோ.
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ?
மனவரையில் நீயும் நானும் தான் பூச்சூட நானும் தோன்றுமோ.
ஒன்றாகும் பொழுதுதான் இந்த பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு.
அந்த நாளை எண்ணினாலும் அந்த நாளை எண்ணினாலும் வாழ்கிறேன்.
என்ன
நீதானோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
நீங்களோட வாழ்வு வாழ்வேனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம்.
என்ன இந்த மாதிரி முறைக்கிற?
நல்ல டச்சர், நல்ல டச்சர் கட்டட்டின்னு டவுசர் ட்ரச்சர் ஸ்ட்ரக்சர் அருமையா இருக்காங்க.
ட்ரௌசர் நல்ல ட்ரௌசரா?
போயிட்டு போறா.
ஹலோ, நாவக்கொன்பட்டியை சேர்ந்த குமரன் மல்லிகை மல்லிகா டிரான்ஸ்போர்ட். ஓ, நாவக்கொன்பட்டியை சேர்ந்த குமரன் மல்லிகா டிரான்ஸ்போர்ட் அவர்கள் சார்பாக.